Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். Logfix நிறுவனத்திலிருந்து MIS Executive வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா Mass Communication, M B A, Marketing பிரிவில் ஏதாவது ஒரு பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஜாப்புக்கு குறைந்தது இரண்டு முதல் நாலு வருட அனுபவம் உங்ககிட்ட இருக்கணும். இந்த நிறுவனத்தில் டேட்டா மேனேஜ்மெண்ட் மற்றும் மார்க்கெட்டிங் போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாப்ல அனுபவம் உங்களுக்கு இருந்தால் உடனே விண்ணப்பியுங்க. இந்த ஜாப்புக்கு தகுதியும் ஆர்வம் உள்ளவர்கள் உடனே போஸ்டரில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ணுங்க. மேலும் இந்த ஜாப்பை பற்றி தகவல்களை பெற போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.